Praise Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய இந்த கன்சர்ன்ஸ்க்காக, what he goes through the இஷ்யூஸ்க்காக நம்ம தொடர்ந்து ஜெபிச்சிட்ருக்கோம். நான் வந்து டே ஒன்லேருந்து ஆக்சுவலாக பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களோட மெசேஜ் நான் கேட்டதில்லை. அவங்களோட பாட்டு நான் கேட்டிருக்கேன். மற்றபடி அவங்களுடைய பேக்ரவுண்ட் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனாலும் நீங்கள் ஏன் வந்து ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் எப்படி நீங்கள் ஜெபிக்கலாம், அவங்க ஒய்ஃபுக்கு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா, இது என்ன செஞ்சார் தெரியுமா? ஸோ மாம்சத்தினாலும் ரத்தத்தினாலும் நம்ம போராடுறவங்க கிடையாது. ஸோ இது பிசாசு, இது பிசாசு ஊழியத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் குழப்பும்படி இடிக்கும்படி பிசாசுனால ஏவப்பட்ட சில ஜனங்களினால இது உருவான ஒரு கட்டு, ஒரு கஷ்டம். இதை உணர்ந்தவர்களாக நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு பின்னாடி நிற்கிற அரண்களை நம்ம முறிக்கணும். Number 1, pastor TB Joshua, prophet TB Joshua நைஜீரியாவில் இருக்காங்க, ஆப்பிரிக்காவில். ஈவன் இங்கே ஒரு பெரிய டிபிஎன் நெட்வொர்க்குன்னு சொல்லுவோம், ஜோனி லாம் அவங்களுடைய கணவர், அது ஃபவுண்டர் சிஇஓ, அவருடைய மரணத்தப்போ நிறைய எனிமீஸ் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, இவர் கோவிட் வேக்சினுக்கு விரோதமாக நின்னார், அதனால்தான் இது மாதிரி அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஏறினாங்க. அவர் முன்ன பின்னாடி அவர் மினிஸ்ட்ரி நான் ரிசீவ் பண்ணதில்லை. ஆனாலும் இது தேவனுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற ஒரு அக்யூசேஷன், ஒரு டிராகன் ஃபோர்ஸ்ன்னு தெரியும். ஆனபடினால நான் ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். டிபி ஜாஷ்வாக்கு ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். தொடர்ந்து எங்கள் பிரசிடென்ட் டொனால்ட் ஜே ட்ரம்ப் அவங்களுடைய அவங்களுக்கு நடந்த அநேகமான இதே போன்ற காரியங்கள், அதுக்கு விரோதமாக 50 ஸ்டேட்டும் போயிட்டு நாங்கள் இந்த துரைத்தனங்கள், அதிகாரங்கள், அந்தகார லோகாதிபதிகள் டெரிட்டோரியலாக கிரியை செய்து கொண்டு இருக்கிற அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை, பிசாசின் போராட்டம், அங்கே இருக்கிற டிமானிக் ஸ்ட்ராங் ஹோல்டு, அதுக்கு விரோதமாய் மக்களுக்கு நாங்கள் ஹீலிங் அண்ட் டெலிவரன்ஸ் பண்ணது மாத்திரமல்லாமல் பிரசிடென்ட் டொனால்ட் ஜே ட்ரம்ப் அவங்களுடைய ஆண்டவர் கொடுத்த அந்த தீர்க்க தரிசனம் இம்ப்ளிமெண்ட் ஆகும்படி நாங்கள் ஜெபிச்சோம். அதே போல் இது ஒரு உதாரணத்துக்காக தான் இதை சொல்கிறேன். ஒரு காரியத்தில் இதை நம்ம பார்க்குறோம். ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷன் தேவ அபிஷேகத்தை பெற்று இவ்வளோ ஒரு வல்லமையாக, இது வந்து கம்ப்ளீட்டு சூப்பர் நேச்சுரல்னு எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? இது மனுஷனால் உருவாகலை, இது தேவனால் உருவாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு அட்டாக் வருது. அப்போ எல்லா ரெல்ம்லேயுமும் அவருக்கு வந்து அட்டாக் இருந்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? ஸோ இங்கே கிரியை செய்யக்கூடிய ஒரு பெரிய போராட்டம் என்ன அப்படின்னா பொறாமை, ஒரு பொறாமை. ஸோ அப்போ இங்கே பார்க்கும்போது இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது என்னுடைய பர்டிகுலராக பரிசுத்த ஆவிக்குள்ள என்னுடைய பாரம் என்ன இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு ராயல் ஃபேமிலியோடைய ஒரு மெம்பர் அவர். அவர் வந்து தேவனுடைய ஊழியக்கார் ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டுங்க. அவர் வந்து அவர் மேலே தேவன் வைத்திருக்க அபிஷேகம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனால் தேவனுடைய பாடி ஆஃப் கிரைஸ்ட்ல அவர் ஒரு மெம்பர், சரிங்களா? நம்மளுடைய ஓன் சகோதரர்.
சரிங்களா? அவருக்குள்ளேயும் ராயல் பிளட்டு, உங்களுக்குள்ளேயும் ராயல் பிளட்டு ஓடுது. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு வல்னரபுளாக விக்டிமைஸ் பண்ணி இந்த அளவுக்கு அடிப்பீங்க, இந்த அளவுக்கு டீமனைஸ் பண்ணுவீங்க அவரை. அவர் ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கெல்லாம் பேசியிருக்கிறாருன்னா இப்போ தான் தெரியுது, அவ்வளோ வூண்டு கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க. சரிங்களா? இப்போது ஒரு பொண்ணுடைய மேட்ரை குறித்து, இப்போ இந்த pocso வழக்கு ரத்தாயிடுச்சுன்னு சொன்ன பிறகு ஒரு பொண்ணுடைய மேட்ரை குறித்து என்ன பண்ணுறாங்க, அதை வச்சு அவரை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அதாவது என்னென்னா, இது கிறிஸ்துவத்திலேயா இப்படி நடக்குதுன்ட்டு இது வந்து பயங்கர வேதனையாக இருக்குது. சரிங்களா? பயங்கர வேதனையாக இருக்குது. அதாவது என்னென்னா, அவருடைய இப்போ மேலே இருக்கிற பொறாம ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு விமனுக்கு எந்த ஒரு ஹானர் டிக்னிட்டி கொடுக்காதவங்க Christian கிடையாது, கிறிஸ்துவை அறிந்தவர்கள் அல்ல. எந்த இடத்துல அந்தி கிறிஸ்து மிகை கொண்டு இருக்கிறானோ அங்கே விமன் வந்து ஹானர் பண்ணப்பட மாட்டாங்க. அந்தி கிறிஸ்து ஆவியில நீங்கள் ஆப்ரேட் ஆகுறீங்க. அப்போது இதுல இருந்தெல்லாம் விடுதலை செய்யணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரன், நம்மளுடைய ஓன் சகோதரன், அதாவது வல்னரபிளாக விக்டிமைஸ்டாக யாருமே கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி லெஃப்ட் அண்ட் ரைட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பதில் வந்துகிட்டே இருக்குது. தேவனுடைய பரிசுத்த ஆவியின் தீர்க்க தரிசனத்தை கொண்டு சொல்கிறேன். இந்த அளவுக்கு காரணம் இல்லாமல் அவரை வந்து அடிக்க காயம் பண்ண நிச்சயமாக ஒரு பதில் வந்துகிட்டே இருக்குது. அதை பார்க்காம போகவே மாட்டாங்க. அதில் பங்கு பெற்றவங்க, அவங்க யூடியூபராக இருக்கலாம், அவங்க மினிஸ்டராக இருக்கலாம், அவங்கள எவ்வளோ பெரிய அழைப்பை பெற்றவங்களா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது இது எல்லாமே எங்கே இருக்குது? இந்த மத பேதகம், அந்த பில்லி சூனியம் எல்லாமே மாம்சத்தின் கிரியெல்லாம் இருக்குது. இப்போ தான் தெரியுது எந்த அளவுக்கு, அதாவது ஒரு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியில் ஒரு அனிமல் மாதிரி மக்கள் இருக்கிறது அது கூட அக்செப்டபுள். ஆனால் கிறிஸ்துவ சபை, கிறிஸ்துவின் அன்புடைய சபை இந்த அளவுக்கு ஒரு அனிமாசிட்டி, பிட்டர்னஸ், ஒரு கேவலமாக ஒரு பொண்ணை போட்டு எந்த அளவுக்கு பேசுறீங்கன்றதெல்லாம் வந்து இதில் எந்த சொன்னாலும் நீங்கள் சொல்கிறதுல நியாயம் இல்லைன்றதுக்கு இதுவே ஒரே சாட்சி. ஓகேங்களா? அவங்க யார், என்ன பொண்ணு அதெல்லாம் கிடையாது. அவங்க யாராக இருக்கட்டுங்க, ஒரு மரியாதை இல்லை. என்ன வாயில் வருதோ பேசுகிறீங்க, என்ன வாயில் வருதோ பேசுகிறீங்க. அதே மாதிரி அவருக்கு அவங்க ஒரு வேலை இம்பார்ட்டண்ட் ஆளாக இருக்கலாம். உங்கள் ஊழியக்காரன் நீங்கள் மதிச்சிங்கன்னா முதல்ல மரியாதையே இல்லை. ஊழியக்காரங்களுக்கு மரியாதை இல்லை, ஒரு தலையை கனம் பண்ணுறது கிடையாது, ஒருத்தவங்க மேலே வச்ச அபிஷேகத்தின் மேலே பயம் இல்லை, தேவ பயம் இல்லை. ஜெசபேல் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குது உங்களுடைய ஊழியங்களில், எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்குது. ஒரு ப்ரொடக்டிவிட்டி இல்லாத ஊழியங்களை எடுத்து மேலே தூக்குறீங்க, ஒரு பேரன்னஸாக இருக்கக்கூடிய ஊழியங்களை மேலே தூக்குறீங்க. ஆனால் தேவன் அபிஷேகம் பண்ண ஆண் பிள்ளை ஊழியன்னு சொன்னாங்க, அதையெல்லாம் நீங்கள் அடித்து போடுறீங்க. ஃபேரோ இதை தான் செஞ்சான், ஆண் பிள்ளைகளை மட்டும் கொல்லும்படி மருத்துவச்சி அனுப்புனேன். ஸோ இது ஒரு சூனியமாக இருக்குது. ஒரு பக்கம் பிரின்சிபாலிட்டி பவர்ஸில் அங்கே ஆப்ரேட் பண்ணுற ஒரு சூனியம், மக்களுடைய இருதயத்திலேருந்து வரக்கூடிய இந்த சூனியம், இந்த சூனிய பிசாசுனால பயங்கரமான வார்ஃபேர், அவருக்காக நிற்கிறவங்களுக்கும் அதிகமான வார்ஃபேர் நடக்குது. ஸோ இந்த ஒரு காரியத்துக்காக இன்னைக்கு நான் ஜெபிக்க போகிறேன். ஏசு கிறிஸ்துவின் நாமத்திலே ரீபா லஹா ராமோ ஷேகேடே மகாதியான் தொரோ ரோபோ சந்தர ஹஸ்டி அந்த ரே கபா.
In Jesus' mighty name, Father God. Father, in the name of Jesus, I take the blood of Yeshua. I make a sword even right now, Father. I come against every witchcraft. I come against every principalities. I come against every spirit of Antichrist and dragon and python of Father God. In Yeshua's mighty name, I bind them, I silence them, I seize them, I nullify them, I burn them into ashes in the name of Jesus. Whatever the entities connected with them, whatever the entities are warring against your calling, your kingdom, in the name of Jesus, I silence them in the name of Jesus. இந்த மாதிரி அக்யூஸ் பண்ணி கொண்டு திரிகிற எல்லா எனிமியோடைய ஸ்கேல்ஸையும் rip off in the name of Jesus. Father God, ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் கர்த்தாவே, இதோ தகப்பனே, இந்த சூனிய கட்டில் ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ரிலீஜியன் பின்னாடி நின்று கொண்டு, ஜலசி பின்னாடி நின்று கொண்டு கர்த்தாவே, பெண்களை அசிங்கப்படுத்துவதும், ஒரு தனி மனுஷன் என்று பார்க்காம இன்ஹியூமனா ஆண்டவரே விக்டிமைஸ் பண்ணுறதும், காயப்படுத்துவதும், டீமனைஸ் பண்ணுறதுமான இந்த கொடூரமான குரூரமான ஜனங்களை இயேசுவின் நாமத்தில் இதோ உம்முடைய அக்கினிக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இன் ஜீசஸ் மைட்டி நேம். அவங்க யாராக இருந்தாலும் அப்பா, உன்னை காயப்படுத்துகிறார்கள் அப்பா, உம்மை இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் சபையை துன்பப்படுத்தும்படி வந்த பக்க வழியாய் நுழைந்தவர்கள் அப்பா, இவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே இதோ நியாய பிரமாணத்தினாலே நீதிபதி ஆக போனால் அப்பா, நியாயம் கிடைக்குமானால் கிறிஸ்து சிலுவையிலே மரித்தது வீண் என்று சொன்னீரப்பா. இதோ உம்முடைய சிலுவையை வீணாக்குகிற இந்த ஆண்டவரே அப்பா, இந்த பேசுகிற இந்த டிசீவிங் ஸ்பிரிட் அப்பா, எல்லாம் லா ப்ரீச்சிங் என்று சொல்லி ரிலீஜியஸ் என்ற பேர்ல ஆண்டவரே இதோ போர்த்து கொண்டு இருக்கிற ஓநாய்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே shatter them in the name of Jesus. I shatter them in the name of Jesus. அப்பா தகப்பனே, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்கள ஆண்டவரே, அவங்களோட ஃபியூச்சர், அவங்களுடைய ஊழியங்களை, அவங்களுடைய டெஸ்டினி, அவங்களுடைய ஆண்டவரே தகப்பனே டெஸ்டிமனி எல்லாத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அவருக்கு விரோதமான எல்லார் மேலும் தகப்பனே உம்முடைய நியாய தீர்ப்பின் அக்கினை நான் ரிலீஸ் பண்ணுகிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, அவரோடு சேர்ந்தவர்களை நீர் ஆசீர்வதியும் அப்பா. யாரெல்லாம் டேவிடோடு சேர்ந்தாங்களோ, யாரெல்லாம் டேவிடுக்கு ஆண்டவரே நீ இருதயத்தை ஏவினீங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து கொண்டாங்களே, அதே போல கர்த்தாவே மகனை ஆசீர்வதியும். ஒரு ஃப்ரீடம் ரிப்போர்ட்டை நாங்கள் கேட்கறதுக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே அப்பா, the Lord will perfect that which concern him அப்பா. கர்த்தர் அவருக்காக யாவையும் செய்து முடிப்பீர் அப்பா. இந்த காரியத்தில் உமக்காக நீர் எழுப்பி நிற்க வச்ச எல்லா சோல்ஜர்ஸையும் நான் ஆசீர்வதிக்கிறேன், எல்லா வாரியர்ஸையும் நான் ஆசீர்வதிக்கிறேன், எல்லா தீர்க்கதரிசிகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இதோ உம்முடைய கிருபை ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலே இந்த காரியத்துக்காக எழுப்பப்பட்ட பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. அவங்களுடைய சபைகளை ஆசீர்வதியும், அவங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே. ராஜாவே, எல்லா எதிரியும் ப்ரொவோக் பண்ணி கொண்டு இருக்கிறேன், அதற்காக ஸ்தோத்திரம். I frustrate his enemies, O God. I provoke his enemies, O God. I send confusion in their camp, O God. They are shattered. They will never gather back, O Father God. In Jesus' mighty name, reduce them to the core of Father God. In Jesus' mighty name, Father, bless those who are blessing Pastor, praying for Pastor. Hallelujah. Releasing grace and mercy, compassion and covenant upon Pastor, Father God. Father, அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதியும், அவருடைய தரிசனத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவருக்காக நிற்கிறவர்களை நீர் ஆண்டவரே வித்தியாசப்படுத்தி ஆசீர்வதியும் அப்பா. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். In Jesus' name we pray. God bless you all so richly. Amen.